விஜயா வீட்டுக்கு ஸ்ருதியோட அம்மா வராங்க. வந்து நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னங்க உங்கள் வீட்டில் இவ்வளோ பெரிய அசிங்கம் நடந்திருக்கு, நீங்கள் பார்த்துட்டு சும்மாவே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து சம்மந்தி, முதல்ல வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க விஜயா. என்னது முதல்ல என்னை சம்மந்தின்னு கூப்பிட்றத நிறுத்துங்க, தேவையில்லாமல் உங்ககிட்ட பொண்ணு கொடுத்துட்டு நான் எவ்வளோ அசிங்கப்படுறேன் தெரியுமா, எல்லாரும் எனக்கு கால் பண்ணி துக்கம் விசாரிக்கிறாங்க, இப்படி உங்கள் பொண்ணு கொடுத்துல வீட்டில் ஏற்கனவே மூத்த மருமக ஏமாத்திட்டு இருக்காளாமே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு அசிங்கம் தாங்கவே முடியல. ஏங்க நீங்கள்லாம் எப்படி உயிரோடு இருக்கீங்க? இந்த விஷயம் கேள்விப்பட்ட உடனே அப்படியே தூக்கில் தொங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதியோட அம்மா. ஏங்க அவங்க பண்ண தப்புக்கு, அந்த ரோஹிணி பண்ண தப்புக்கு நாங்கள் எதுக்குங்க தூக்கில் தொங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. உங்கள் மானமே போச்சு இல்லை, மானம் போனால் உயிரே போன மாதிரி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதியோட அம்மா. ஏங்க அந்த கல்யாணி ரோஹிணின்னு வேஷம் கட்டிக்கிட்டு வந்து என் மகனோட வாழ்க்கையே இப்படி கேள்விக்குறியாக்கிட்டா, அதை எப்படி சரி பண்ணணும்னு தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்பா உங்ககிட்டலாம் பேச முடியாதுன்னு சொல்லி ஸ்ருதியோட அம்மா கிளம்புறாங்க. இதெல்லாம் பார்த்து விஜயாவுக்கு ரொம்ப கவலையாயிடுது. உள்ளேருந்து மனோஜ் வராரு. மனோஜ், நீ ஏன்பா இப்படி இருக்க, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்க, அவளை பற்றியே நினச்சிட்ருக்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லைப்பா, அவளை மறந்துருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா அவள் என்னை ஏமாற்றிட்டாளே, அவள் என்னை ஏமாற்றிட்டாளேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு மனோஜ். என் பிள்ளையோட வாழ்க்கை இப்படி போச்சே, இவன் இப்படியே முடங்கி கிடக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க விஜயா. விஜயா உடனே ஒரு யோசனை வருது. உடனே அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் கேட்குற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு எல்லாம் மனோஜோட வாழ்க்கை பற்றி தான். முதல்ல அந்த பார்லர்காரியை இவ வாழ்க்கையை விட்டு திரத்தணும், அதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவசரப்படாத, முதல்ல பொறுமையாக யோசி. அவசரப்பட்டு அவசரப்பட்டு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, இப்போ பாத்தியா எப்படி இருக்கு அவன் வாழ்க்கை, பொறுமையாக யோசிச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் பொறுமையாக நான் இருக்கணும், அதெல்லாம் இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் எங்கேருந்து வரேன் தெரியுமா, மீனாவுக்கு உடம்பு சரியில்லை, அவளை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன, நான் பூ பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வாங்கிட்டு போய் அவளை பார்த்துட்டு வரணுமா அப்படின்னு கத்துறாங்க விஜயா. ஐயோ உங்ககிட்ட அதெல்லாம் என்னால் எதிர்பார்க்க முடியாது, தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக இரு, எதையும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யாத அப்படின்னு சொல்கிறாரு அவர். விஜயா அதெல்லாம் முடியாதுங்க, முதல்ல டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணணும், வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. இவரை நம்பினா வேலைக்கே ஆகாது, நம்மளா ஏதாவது ஒரு வக்கீலை பார்க்க வேண்டியது தான் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க விஜயா. கட் பண்ணால் மீனா சாப்பிடாம இருக்காங்க. சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க தங்கச்சியும் அம்மாவும். இல்லை இப்போ பசிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. என்ன மறுபடியும் உண்ணாவிரதத்தை ஆரம்பிச்சிட்டியா அப்படின்றாங்க. இல்லை கொஞ்ச நேரம் போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக முத்து வராரு. என்னடி சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ தான் சாப்பிட சொல்லிட்டு இருந்தோம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க முத்துவை பார்த்து மீனா. ஆ சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. எனக்கு பொய் சொல்லி பழக்கம் இல்லை, உண்மையை மறைச்சும் பழக்கம் இல்லை அப்படின்னு குத்தி காட்டுறாரு. உடனே மீனாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. சரி நீ சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு. கட் பண்ணால் இந்த பக்கம் விஜயா நேராக பார்வதியோட வீட்டுக்கு வராங்க. பார்வதி பார்வதி அப்படின்னு கத்துறாங்க. ஆ வா விஜயா, நீ வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும், இத்தனை நாள் ஆச்சு உன்னை பார்த்து, எப்படி இருக்கு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. சிவமும் அங்கே தான் இருக்காங்க. இதை பாரு, நீ விசாரிக்கிறதுக்கெல்லாம் நான் உங்கள்கிட்ட உரிமை கொண்டாடுறதுக்கு வரல, ஏண்டி அவ என் தலையில் கட்டின அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. யாரை யாரை பற்றி பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. எல்லாம் அந்த ரோஹிணி பற்றி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவளை நீ தானே எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்ச அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஆமாம் நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன், நான் பார்லர் விஷயமா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன், உன் மகனுக்கு கட்டி வை நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. ஆக மொத்தத்தில் நீ தானே அவளை என் கண்ணில் காட்டின, நீ காட்டினதுனால தானே என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், உன்னை சும்மா விட மாட்டேன், நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், எனக்கு ஒரு பதில் சொல்லு அப்படின்னு கத்துறாங்க. நான் என்ன பதில் சொல்ல முடியும், நான் ஒன்றும் எதுக்கு முன்னே நிற்கல, அவளை காமிச்சேன், அவளை தெரியும்னு சொன்னேன், அவ்வளோதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அவ அவள் அப்பா வீடு அமெரிக்காவில் இருக்குது, பெரிய பணக்காரராக இருக்காங்கன்னு சொன்னாங்க, அதை நம்பி ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. பாத்தியா பாத்தியா, உண்மையை உன் வாயாலே ஒத்துக்கிட்ட, அவள் பணக்காரின்னு சொல்லி தானே உன் பகை பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, இப்போ ஏன் மேலே பழிய போடுற அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. அதெல்லாம் முடியாது, உன்னால தான் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு, இப்போ நீ தான் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. நான் முடிச்சு வைக்கணுமா, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க பார்வதி. அவளை இந்த ஊர்லேயே இருக்க விடக்கூடாது, அவளை இந்த ஊரை விட்டே திருத்தணும், அவளை திருத்தினாதான் என் பையனுக்கு அடுத்த கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஊர் உலகத்தில் நாங்கள் நிம்மதியாக இருக்கணும்னா அவள் இந்த ஊர் உலகத்தில் இருக்கவே கூடாது, எங்கள் கண்ணு முன்னாடி வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா, இதெல்லாம் நான் எப்படி பண்ண முடியும், நான் போய் அவகிட்ட எப்படி சொல்ல முடியும், அவள் ஊ மருமக, நீ ஏமாந்துட்டேன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. இங்கே பாரு பார்வதி, நீ எனக்கு ரொம்ப தப்பு செஞ்சிட்ட, இதை சரி செய்யணும்னா இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. அப்போ சிவம் உள்ளே இருந்து மோர் கொண்டு வராரு. இந்தாங்க மாஸ்டர், சூடாக இருக்கீங்க, இந்த மோரை குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மோரை குடிக்கிறதுக்கு தான் நான் என் வீட்டிலேருந்து இங்கே வந்தேனா அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அப்போது குடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க சிவம். என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து கிண்டல் பண்ணுறீங்களா, உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க விஜயா. கட் பண்ணால் இந்த பக்கம் ரோகிணி கிட்ட அந்த வில்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன கண்ணு, அடுத்த கட்ட பார்க்கலாமா, ஏதாவது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் வேணாம் ஆண்டி, நான் வேறு ஒரு முடிவில் இருக்கேன், வேறு ஒரு யோசனையில் இருக்கேன், அந்த வகையாக மூவ் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. என்ன கண்ணு, என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்குறாங்க. இருங்க ஆண்டி, இன்னும் ரெண்டு நாள் பொறுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. கட் பண்ணால் இந்த பக்கம் முருகனும் அவங்க ஒய்ஃபும் மீனாவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ முத்து அங்கே தான் இருக்காங்க. வாடா வாடா நண்பா அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. அண்ணே இப்படி ஆயிடுச்சேண்ணே அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாரு முருகன். உன் வீட்டுக்கார அம்மாவும் எல்லாத்தையும் தெரிஞ்சும் இத்தனை நாள் மூடி மறைச்சி ஏமாற்றிட்டாங்கல்ல, என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. ம் யாரை குத்த சொல்லி என்ன பிரயோஜனம், இதோ என் வீட்டில் இருக்கிறவளும் ஏமாற்றிட்டாளே, மறைச்சி மறைச்சி எல்லாம் கூட்டு களவாணிங்க, எல்லாம் ஒரே குட்டையில் ஊறின மட்டைங்க அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. இதை கேட்ட உடனே மீனாவுக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. இவர் இன்னும் மனசில் வச்சுக்கிட்டே இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. முருகன் விசாரிக்கிறாரு, இப்போ எப்படி இருக்குது, பரவாயில்லையா உடம்பு? யாரோ பண்ண தப்புக்கு நீங்கள் எதுக்கு தண்டனை அனுபவிச்சுட்ருக்கீங்க, நீங்கள் எதுக்கு சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லை, இவங்கெல்லாம் என்னை புரிஞ்சிக்கலன்ற வருத்தம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. நீ பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிவிடுவேன், நாங்கள் உங்களை புரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. மகேஸ்வரி, வித்யா, மீனா இதுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதோட இன்றைக்கி episode முடியுது. அடுத்தடுத்த எபிசோடை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. மீனாவை பிடிச்சிருந்தா ஒரு ஹார்ட் கமெண்ட்டையும் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.